Welcome to Bawa Tamil YouTube channel. This is me M B M Asir. வணக்கம் நேயர்களே, பாவா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். கிரிக்கெட் பிரியர்கள், கிரிக்கெட் ரசிகர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாயிலும் பேசு பொருளாக அமைந்திருக்கக்கூடியது ஆண்ட்ரோசனுடைய ஓய்வு. இங்கிலாந்து அணி மிக நீண்ட காலமாக, குறிப்பாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் மிகச் சிறப்பான முறையிலே பந்து வீசிய வேக பந்து வீச்சாளர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடியவருடைய அவர் தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியை அலசி ஆராயிருக்கிறோம். அதே போல நேற்றைய தினம் W C L முதலாவது அரையிறுதி போட்டி இடம்பெற்றது. பாகிஸ்தான் வெர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அந்த வகையிலே முதலாவதாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆண்ட்ரூசன் தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். மிகச் சிறந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர். அதே போல் அவர் அவருடைய அறிமுகம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருந்தது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் மிகச் சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். ஒரு அற்புதமான ஒரு பந்து வீச்சாளர். குறிப்பாக இதுவரைக்கும் நூற்றி எண்பத்தி எட்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். அட்டகாசமான ஒரு பந்துகளை வீசியிருக்கின்றார். இதிலே எழுநூத்தி நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கின்றார். மிக ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சாளர் ஆண்ட்ரூசன் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு மொத்தமாக எழுநூத்தி நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கின்றார். இவருடைய போலிங் எவரேஜ் இருபத்தாறு தசம் நான்கு ஐந்தாக இருக்கின்றது. இவருடைய எக்கனாமி ரெண்டு தசம் ஏழு ஒன்பதாக இருக்கின்றது. அதே போன்று இவர் ஐந்து விக்கெட் பிரதிகளை முப்பத்தி ரெண்டு தடவை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போன்று இவருடைய பெஸ்ட் இன்னிங்ஸ் பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஏழு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார், நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. அதே போல இவர் பத்து விக்கெட் பிரதியினை கைப்பற்றி மூன்று முறை கைப்பற்றியிருக்கின்றார். பத்து விக்கெட் ஒன்பது விக்கெட் பிரதியினை. அதே போல பெஸ்ட் மேட்சாக இவருடைய இருப்பது, அதாவது பதினோரு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார், எழுபத்தி ஒரு ஓட்டத்தினை விட்டு கொடுத்து. அதே போல நாங்கள் ஸ்ட்ரைக் ரேட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐம்பத்தாறு தசம் எட்டாக இருக்கின்றது. அதே போன்று போல் போலிங்கை நாங்கள் பார்த்தோமாக தான் மொத்தமாக நாற்பதாயிரத்தி முப்பத்தி ஏழு பந்துகளை வீசி இருக்கின்றார் மொத்தமாக இந்த டெஸ்ட் போட்டிகளில். அதே போன்று ரன் ஸ்கோரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவருடைய ஹை ஸ்கோராக எண்பத்தி ஒன்றாக இருக்கின்றது. உண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு வீரர். அதே போன்று டெஸ்ட் அந்தஸ்து மிகச் சிறப்பான முறையிலே கச்சிதமாக பந்து வீசிய ஒரு பந்து வீச்சாளர். அதே போல மிகச்சிறந்த ஒரு துடுப், அதாவது தன்னுடைய துடுப்பின் மூலமாகவும் இங்கிலாந்து அணிக்கு சேவையாற்றிய மிகச் சிறந்த ஒரு வீரர் என்பதாகத்தான் நாங்கள் கூற முடியும். இவருடைய ஓய்வு இங்கிலாந்து அணிக்கு ஒரு பேரிழப்பு. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து ரசிகர்களும் மிக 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 ஒரு ஆழ்ந்த ஒரு கவலையிலே இருந்தார்கள். அந்த அந்த போட்டியை பார்த்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், உண்மையிலே மிக மிக ஒரு ஆழ்ந்த ஒரு கவலையிலே இருப்பார்கள். ஆனால் இவரை கௌரவமான முறையிலே இவர் ஓய்வு பெற்றிருக்கின்றார் என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் W C L போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது வேர்ல்டு லெஜண்ட் லீக் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலே அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் இறுதி கட்டங்களுக்கு நெருங்கி இருக்கின்றன. முதலாவது அரையிறுதிப் போட்டி இடம்பெற்றது வெஸ்ட் இண்டீஸ் அதேபோது பாகிஸ்தான் அணிக்களான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணியினர் இருபது ஓவர்கள் நிறைவு வந்த நிலையிலே மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தான் அணி சார்பாக கேப்டன் யூனுஸ் நாற்பத்தைந்து பந்துகளுக்கு அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுபோன்று கம்ரான் அக்மல் முப்பத்தொரு பந்துகளுக்கு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஆமிர் ஜமால் பதினெட்டு பந்துகளுக்கு நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று தன்வீர் பதினேழு பந்துகளுக்கு முப்பத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணியினர். வெஸ்ட் இண்டீஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஸ்மித் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றினார். இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று டைலர் நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஒரு விக்கெட்டினை கைப்பற்றினார். நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து பதிலுக்கு துடுப்படுத்தாடிய வெஸ்ட் இண்டீஸ் அணியினர் பத்தொன்பது தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். நூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். நோஸ் இருபத்தி நான்கு பந்துகளுக்கு முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று கைல் இருபத்தொரு பந்துகளுக்கு இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஸ்மித் இருபத்தி நான்கு பந்துகளுக்கு இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சுஹைல் நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இருபத்தி ஒரு ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று மலிக் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றினார். முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு ஓவர்கள் பந்து வீசி இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணியினர். இருபது ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள் என்பது மிக மிக ஒரு சுவாரஸ்யமான விடயமாக இருக்கின்றது. அதே போல இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் எந்த அணி வெற்றி பெறுமோ அவர்கள் பாகிஸ்தான் அணியோடு மோத உள்ள பொறுத்திருந்து பார்ப்போம் யார் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியிலே வெற்றியடைய போகின்றார்கள் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் எம் பி மாஸ்டர். வணக்கம் நேர்களே.